Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு iftar recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் பிரெட். இந்த ரெசிபியை நம்ம ஓவன் இல்லாமலும் செய்யலாம், ஓவனில் வச்சும் ஈஸியாக செஞ்சு எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் சூடான பால் அரை கப் அளவு எடுத்திருக்கேன், நூற்றி இருபத்தஞ்சி எம்எல். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு, அதோட தேவையான அளவு ஈஸ்ட்டு. ஈஸ்ட்டுமே நான் ஒரு டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டரை கப் அளவு மைதா மாவு சேர்த்து நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருந்த மாவுலேருந்து பத்து ப்ரெட் செஞ்சு எடுத்திருந்தேன் மீடியம் சைஸில். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு டபுள் பண்ணி செஞ்சு கேளும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தேவையாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மாவுகளோட அளவை கூட்டி குறைச்சி செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு தான் அளவுகள் சொல்லியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட்டு கலவையை சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கோங்க. என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்ல ஒரு சாஃப்டான டோவாக இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவை நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி நீட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வந்தது. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துட்டு ஒரு ஈர டவலால் அப்படியே மூடி வச்சிருங்க. இந்த மாதிரி ஆயில் தடவினோம்னா மேலே மாவு காயாமல் இருக்கும். ஸோ நீங்கள் மாவில் ஆயிலை தடவிட்டு இந்த மாதிரி ஒரு கிச்சன் டவலால் மூடி வச்சுருங்க. முந்நூறு கிராம் அளவு சிக்கன் எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கழுவிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சில்லி பவுடர் உங்களுக்கு ஒரு வேளை போதாமல் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாகவே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. ஒரு வேளை உங்களுக்கு டைம் இல்லாட்டி நீங்கள் டிரெக்டாகவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸாக தனியாக போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா எல்லாமே உதிரி உதிரியாக வரும். ஸோ இதை விட குட்டியாக கட் பண்ண இயலும்டா கூட நீங்கள் கட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து இந்த அளவு ஃப்ரை ஆகிட்டு, ஸோ நம்ம ரொம்பவே கிறிஸ்பியாக அந்த சிக்கனை ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஓரளவு இந்த மாதிரி ஜூஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் செகண்ட் பேட்சையுமே சேர்த்து சேம் மெத்தடில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்மளோட மாவை வந்து நம்ம வச்சு ஒரு ஒன் ஹவர் ஆகுது. இப்போ நல்லாவே டபுள் ஆகி வந்துட்டு இதை இப்போ நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு கட்டர் வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் எடுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு சின்ன சின்ன போல்ஸாக கூட பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் செய்ய போகிற ப்ரெட்டோட சைஸை பொறுத்தும் நீங்கள் இதை பிரித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் மீடியம் சைஸில் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நான் பதினோரு போலாக தான் பிரித்து எடுத்திருந்தேன். ஸோ பதினோரு போலாக பிச்சு எடுத்துகிட்டு அதை நல்லா இந்த மாதிரி போல் பண்ணி எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு தான் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பை செய்ய போகிறோம். நம்ம ரெடி பண்ணியிருக்கிற போல்ஸ் எல்லாத்தையுமே ஈர டவல் வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ட்ரை ஆகிரும். ஸோ கொஞ்சமாக மாவு தடவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு போலையுமே பரப்பி எடுத்துக்கோங்க. ஸோ ஓவர் சைஸாக இல்லாமல் மீடியம் சைஸில் கொஞ்சம் தடிப்பாகவே இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே விளங்கும், ஒரு மீடியம் சைஸில் நான் நல்லா பரப்பி எடுத்திருக்கேன். நம்ம பரப்பி வச்சிருக்கிற அந்த ப்ரெட்டில் இந்த மாதிரி மேலால் ஒயிலை நல்லா தடவிட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இதை ஓவனில் செய்ய போகிறதால இந்த மாதிரி ஓவனில் வார ட்ரேயிலேயே அடுக்கிக்கிறேன். நீங்கள் நார்மலாக அடுப்பில் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு ட்ரேயில் இல்லைன்னா ஒரு பீங்கானில் நீங்கள் அந்த மாதிரி எத்தனை வைக்கலுமோ அந்த மாதிரி அடுக்கி எடுத்துக்கோங்க. கீழே ஒயில் தடவிட்டு இல்லைன்னா ஆயில் பேப்பர் விரிச்சிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் திரும்பவுமே ஒரு போல் எடுத்து இந்த மாதிரி விரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்பூன் வச்சு இல்லைன்னா ஒரு டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி ஒயிலை தடவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிக்கணும். சேம் மெத்தடில் தான் எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை மூடி வச்சிடணும், இல்லைன்னா மாவு வந்து மேலால் காஞ்சி போயிடும். ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி மூடி மூடி ரொம்பவே கவனமாக செஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இதில் மேலால் பால் தடவிக்கோங்க. பால் தடவிட்டோம்னா நமக்கு மேலே நல்லா கோல்டன் கலரில் கிடைக்கும். இதுக்கு மேலால் நான் பிரெட் க்ரம்ஸ் தான் தூவிக்க போகிறேன். நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி தூவிக்கிறேன். நீங்கள் எள்ளு சேர்க்கலாம், கருஞ்சீரகம் சேர்க்கலாம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேண்டு பிரெட் க்ரம்ஸை தான் இந்த மாதிரி தூவி எடுத்துக்கிட்டேன். நூற்றி ஐம்பது பாகையில் ஓவனை already ten minutes pre heat பண்ணிட்டேன். ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் ten to fifty minutes bake பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரெட் ரெடி ஆகிடும். இதுவே அடுப்பில் பண்ண போகிறீங்கன்னா ஒரு அடிக்கனமான சட்டியை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ரெடி பண்ண பிரெட்டை வந்து ஒரு பிளேட்டில் இல்லைன்னா ஒரு ட்ரேயில் வச்சுட்டு அதை அப்படியே அந்த கடாயில் ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஒரு இருபது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக அதுவுமே ரெடி ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரெட் வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி எல்லாமே பேக் ஆகி வந்திருக்கு. மேலே வந்து கொஞ்சம் கோல்டன் கலர்லாம் வந்திருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம ஃபில்லிங்கை வைக்க போகிறோம். இந்த ப்ரெட் வந்து மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதுக்குள்ளே வைக்கக்கூடிய ஃபில்லிங்கை ரெடி பண்ணலாம். நான் தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனுமே ரெடி. இப்போ ஒரு பிளேட்டில் தேவையான அளவு மயோனஸ் அதோட தேவையான அளவு கெச்சப் சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது டேஸ்ட்டு இன்னுமே நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மயோனஸ் எடுத்திருக்கேன். அதோட கெச்சப்புமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ப்ரெட்டில் பூசியும் செஞ்சு கொள்ளையிலும் இல்லைன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதுக்குள்ளே நல்லா கோட் பண்ணிட்டும் நம்ம இந்த சிக்கனை எடுத்து ப்ரெட்டில் வைக்கலாம். ரெண்டுமே நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சிக்கனை போட்டு எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். நான் இன்றைக்கி சிக்கனை தான் இந்த மாதிரி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வேளை பீஃபில் கூட இதை செஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். பீஃப் பிடிச்சவங்க பீஃப் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே ப்ரெட்டில் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு வெங்காயம் தக்காளி எல்லாம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் கோவா சேர்க்கலாம், இல்லைன்னா லெட்யூஸ் சேர்க்கலாம். ஸோ எல்லாமே ஆப்ஷனல் தான், விரும்பின மாதிரி வச்சுக்கோங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃபில்லிங்கையும் இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நம்மளோட இந்த சிக்கன் பிரெட் ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆகிரும். ரொம்பவே ஜூஸியாக yummy யாக இருக்கும். கண்டிப்பாக இஃப்தாருக்கு ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இஃப்தாருக்கு என்ன தான் கடைகளில் ஆயிரம் ஸ்நாக்கை வாங்கினாலும் வீட்டில் செய்கிற மாதிரி வராது இல்லையா? ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்களோட இஃப்தாருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் இன்றைக்குமே வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye bye.